ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு சிம்பிளாக ஒரு டிஃபன், தக்காளி சூப்பு, இட்லி. ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, மூணு பூண்டு பல், கொஞ்சம் பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு அஞ்சு துண்டு, பெருஞ்சீரகம் ஒரு முக்கால் ஸ்பூனு, உப்பு, ரெண்டு க்ரீன் சில்லி, அட்ராக்ஷனுக்காக கொஞ்சோண்டு கேசரி கலர் பவுடர், கருவேப்பிலை, இவ்வளவு தாங்க. இதுக்கப்புறம் வந்து வாணலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அல்லது மூணு ஸ்பூன், ஏன்னா அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும், தேங்காய் எண்ணெய் போட்டுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயில் இப்போ வந்து அந்த பட்டை கிராம்பெல்லாம் நல்லா நுணுக்கிக்கணும், பூண்டை நசுக்கிக்கணும், தக்காளி வந்து பொடியாக அரிஞ்சிக்கணும், பச்சை மிளகாயை கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து அந்த பட்டை கிராம்பு பொடியை வந்து போடுறேன். அதை போட்டதுக்கப்புறம் அதில் வந்து பெருஞ்சீரக பொடியை போடுறேன். பெருஞ்சீரக பொடியை போட்டதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இல்லை சாரி, சட்னி ஞாபகத்தில் பேசிட்டேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இது வரைக்கும் அடுப்பில் சிம்மில் வச்சுருக்கணும், ஏன்னா பட்டை கிராம்பு தீஞ்சிரும் போட்ட உடனேயே. இப்போ வந்து இது ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணாமல் விட்டுருக்கேன் போல். இதை வந்து நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நாழி கழித்து கொஞ்சம் இதில் உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்து வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கிடும். அதில் வந்து ஒரு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை பிஞ்சு கலர் பொடி போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் நல்லா உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த கலர் வந்துருச்சா? இப்போ கலர் வந்ததுக்கப்புறம் நல்லா உப்பு மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. நான் போட்ட உப்பு போதுமானது, எனக்கு சரியாக இருக்குது. நாங்கள் கொஞ்சம் உப்பு கம்மியாக சாப்பிடுவோம், எங்கள் அம்மா மட்டும் அதிகமாக சாப்பிடுவாங்க. இதில் வந்து நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா வதங்கணும். நீங்கள் வதங்காமலே தண்ணி ஊற்றிட்டீங்கன்னா அது முழு முழிச்சிட்ருக்கும் தக்காளி எல்லாம். அப்புறம் களையறதுக்கு ரொம்ப சிரமம். இது வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது சூப்பு. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்படி விசிறி விட்டு இறக்குனீங்கன்னா அந்த வாசனை வந்து ரொம்ப செமையாக இருக்கும். இதில் வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து வாசமாக இருக்கும் அந்த இது வந்து. இப்போ வந்து இவரை இறக்கிடலாம். இட்லி பானையை வச்சு தண்ணி நல்லா கொதித்ததும் அதில் வந்து இட்லியை ஊற்றி வச்சுட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஊற்றி வைக்கக்கூடாது, அது கொஞ்சம் நாழி ஆகும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இட்லியை வச்சுட்டு தட்டை ஊற்றி வச்சுட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு பதிமூணு நிமிஷம் அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்துடும். எங்கள் அம்மா எப்பயுமே அப்படியே இருத்து ஊற்றிக்குவாங்க, திப்பி திப்பி அவங்களுக்கு ஆகாதான். அதுக்கே அது ரொம்ப திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அப்படியே எடுத்து போட்டு கப்பியை மட்டும் எடுத்து போட்டு மிக்சியில் ஒரு கப்பில் கொஞ்சம் பாதியை மட்டும் நைஸ் பண்ணி ஊற்றலாம். அப்படியே கலந்து ஊற்றிட்டிங்கன்னா அடர்த்தியாக வரும். ரொம்பவும் மெதுக்கு மெதுக்குன்னு முடிச்சிட்டு இருக்காது. பொடியாக இருந்துச்சுன்னா அந்த ப்ராப்ளமே வராது.
மாவு நல்ல மாவு,
அம்மா நல்லா இருக்கா தக்காளி சட்னி? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா இட்லி? நல்லா இருக்கா?
ரேஷன் அரிசி இட்லி தானே.
என்ன ரேஷன் அரிசி இட்லி? நீங்கள் அந்த நாளையில் பதினாலு ஏக்கர் நிலம் வச்சுருந்தீங்க, கொள்ளை அரிசியில் சாப்பிட்டீங்க, அதெல்லாம் விற்று விற்று செலவு பண்ணிட்டோம். இன்றைக்கி நான் வந்து நிலமலமாக வச்சுருக்கேன். ரேஷன் நம்பி தானே இருக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களே ரேஷனை நம்பி தாம்மா இருக்கிறோம்.